கர்மா, எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்வோம். இதுவே கர்மாவின் மைய கோட்பாடு. கர்மாவின் மூன்று வகைகள். சஞ்சித கர்மா, முந்தைய பிறவிகளில் செய்த செயல்களின் மொத்த குவியல். பிராப்த கர்மா, இப்பிறவியில் வெளிப்பட்டு நம் வாழ்க்கையை உருவாக்கும் கர்மா. ஆகாமி கர்மா, இப்பொழுது நாம் செய்கிற செயல்கள் எதிர்கால பிறவிக்கு விதையாக அமைவது. கர்மா எப்படி செயல்படுகிறது? நல்ல எண்ணம், நற்கர்மம், நல்ல விளைவு. தீய எண்ணம், தீய செயல், கெட்ட விளைவு. இது உடனே தோன்றாமலும் இருக்கலாம். சில சமயம் பல பிறவிகள் கடந்து விளைவு தரலாம். கர்மா விதி. பலர் கர்மா என்றால் விதி என்று நினைப்பார்கள். ஆனால் வேறுபாடு உண்டு. விதி என்பது நம் கடந்த காலத்தில் செய்த கர்மாவின் விளைவு ஆகும். கர்மா கொள்கையில் செயல், பலன், நியதி தானாகவே இயங்கும் பிரபஞ்ச விதி என கருதப்படுகிறது. குர்ஆனில் பலன் மற்றும் தண்டனை அல்லாவின் அறிவு, நீதி மற்றும் தீர்ப்பு மூலம் வழங்கப்படுகிறது. கிறிஸ்தவ மதத்தில் பைபிளில் உள்ள வேறுபாடு. பைபிளின் பார்வையில் கர்மா போல செயல் தானாக பலன் தரும் நியதி இல்லை. ஆனால் அனைத்தும் தேவனின் நியாய தீர்ப்பின் கீழ் நடக்கிறது. அதாவது நன்மை செய்தால் தேவன் அதை நியாயமாக பலனளிக்கிறார். தீமை செய்தால் தேவன் அதை தண்டிக்கிறார். ஆனால் தேவன் கருணையுள்ளவர் என்பதால் மன்னிப்பும் மீட்சியும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் கிடைக்கலாம். கர்மாவை பற்றி கௌதம புத்தர் கூறியது, மனமே எல்லாவற்றிற்கும் மூலமாகும். நீ என்ன நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையாகிறது. பௌத்த மதத்தில் கர்மா என்பது தெய்வ தீர்ப்பு அல்ல, இயற்கை நியதி.
செயல் மட்டுமல்ல, மனநிலை முக்கியம். நன்மை மற்றும் தீமை ஆகிய செய்கைகளின் விளைவுகள் மனிதனை மறுபிறவிகளுக்கு இட்டுச் செல்கின்றன. நிர்வாணம் என்பது கர்ம பந்தத்தில் இருந்து முழு விடுதலை பெறும் நிலை. மறுபிறப்பு இல்லாமல் போகணும் என்றால் கர்மா முடிவுக்கு வரணுமாம். கர்மா முடிவுறா பட்சத்தில் மறுபிறப்பு இருந்து கொண்டே இருக்கும் என்று கௌதம புத்தரின் போதனைகள் கர்மாவை பற்றி சிறப்பாக கூறுகின்றது. எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.